வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் தினமும் வணங்கக்கூடிய உங்களுடைய கடவுள் அவர் உங்களுக்கு என்ன திட்டங்கள் வச்சிருக்காரு, அவருடைய திட்டங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஏதாவது வந்து இப்போது கடவுள்கிட்ட ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காரு, அவருடைய திட்டங்கள் அவருடைய செய்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே ஒரு சிக்னிஃபிகேட் செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இவர்களை நம்ம கடைசியாக பிறகு பார்க்கலாம். அதனால அவசரப்பட்டு வீடியோவை அப்படியே வேகமாக ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. கடவுள் டேரோ மூலியமாக என்ன சொல்றாரு? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், உங்களுடைய கடவுள் உங்களுக்கு என்ன திட்டங்கள் வச்சிருக்காரு, என்ன ஆசீர்வாதங்கள், என்ன செய்தி சொல்ல விரும்புகிறாரு, உங்களை சுற்றி என்ன நல்ல அதிர்வுகள், என்ன ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத கடவுள் இங்கே என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், கடவுள் உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? குரூப் ஒன், உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? இங்கே இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. சரிங்க, பார்க்கலாம். முதல் செய்தி என்ன? உங்களுடைய கடவுள் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி என்ன? ஆஹா, முதல் செய்தியே கடவுள் என்ன சொல்றாருன்னா, சந்தோஷமான ஒரு குடும்பம், எல்லாரும் ஒன்னா கூடுறது, அனைவரும் நல்லா இருக்கிறீங்க, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் எப்பொழுதும் உண்டு. நீங்களே நல்லா பாருங்களேன், டென் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த செய்தி வந்து மறைமுகமான இன்னொரு செய்தி. கடவுள் இங்க என்ன சொல்றாருன்னா, யாரோடையும் நீ விட்டு பிரியணும்னு நினைக்காத, ஏன்னா அது வந்து எனக்கு சந்தோஷத்தை தரல அப்படிங்கிறத தான் அவர் இங்க சொல்றாரு. எனக்கு அது எந்த வகையிலையும் ஒரு சந்தோஷத்தை தரல, நீயும் சந்தோஷமா இருக்க மாட்ட. எது இருந்தான்னா கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் பொறுமையாக அனைவருடன் ஒற்றுமையாக இரு. இதுதான் உன்னுடைய குடும்பம், இது வந்து உனக்காகவே பிறந்திருக்கு, இது உனக்காகவே நானாக உனக்கு அமைச்சு வைத்த ஒரு குடும்பம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னும் உங்களுக்கு ஏதேனும் வந்து திருமணம் நடக்கலை அல்லது ஏதேனும் குடும்பம் இன்னும் அமையலைன்னா, நல்ல ஒரு குடும்பம் உங்களுக்கு அமைய இருக்கு. நல்ல ஒரு பார்ட்னர், உங்களுக்காக ஒரு நல்ல பார்ட்னர், நல்ல ஒரு கணவனோ நல்ல ஒரு மனைவியோ, நல்ல ஒரு அழகான நிறைவான ஒரு குடும்பம், சந்தோஷமான குடும்பம் உங்களுக்கு அமைய இருக்கு. தெய்வீக காலம் அப்படிங்கிறாரு. கடவுளுடைய ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக இங்க உங்களுக்கு கொடுக்கப்படுகிறார்.
இரண்டாவது செய்தி கடவுள் உங்களுக்கு என்ன தராரு? நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். எதையுமே சீக்கிரம் உனக்கு வந்துடாது, எதையுமே வந்து விடாமுயற்சிகள் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. எடுத்தோம் கவுத்தோம்னு நீ நினைக்காத. ஏன்னா வந்து குறிப்பிட்டவர்கள் ஒருவேளை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இருக்கிறது ரொம்ப அவசரப்படுறீங்க. எப்போ எப்போ எப்போன்னு அவசரப்படுறீங்க. அதெல்லாம் அவசரப்பட முடியாது. ஏன்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கடவுள் நீங்க கும்பிடுற அந்த தெய்வம் குரூப் ஒன்றுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதையுமே பொறுமையாகத்தான் உனக்கு வரும், நீ அவசரப்படுறது கிடைக்காது. நீ உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு கன்சிஸ்டண்டா சீரான முயற்சிகள் சீரான நம்பிக்கையோடு நீ உன் பாட்டுக்கு போய்கிட்டு இரு. உனக்கானது எதுவோ அதுவும் உன் கூட கண்டிப்பாக வர வேண்டிய நேரத்தில் ஆ சரியாக வந்து உங்களுக்கு அது அமையும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, உழைப்பின் மூலமாகத்தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உழைப்பு, கன்சிஸ்டன்ட், நேர்மை, நம்பிக்கை, ஆ இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வர வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது அமையும். ஆனால் நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது தாமதமாகத்தான் அமையும். எதுலேயுமே அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாகத்தான் நீ இருக்கணும். எதுலேயுமே வந்து முன் வைத்துட்டு முன் வைத்த காலை வந்து பின் வைக்கலாமா, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு வந்து உன்னுடைய உன்னுடைய எப்படி சொல்ற திறமை மீது நம்பிக்கை மீது நீயே சந்தேகப்படாத, எது இருந்தாலும் பொறுமையாக போ அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. கடைசியாக கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய குரூப் ஒன்றுக்கு அவருடைய திட்டங்கள் மூன்றாவது செய்தி என்ன? குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதே தான், நீ நல்ல அறிவானவன் அறிவானவள், உனக்கு நல்ல லாஜிக்கல் திங்கிங் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. எதையுமே லாஜிக்காக வந்து யோசிக்கிறது, எதுவுமே வந்து ரொம்ப சிலியா, ரொம்ப வந்து ரொம்ப எப்படிங்க சொல்றது, ஒரு மாதிரி ரொம்ப சிலியான விஷயங்கள் கிடையாது. நீ எதையுமே வந்து ரொம்ப ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு நபர் தான் நீ அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படி நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கத்தான் சொல்றாரு. நீ நல்லா எதையுமே யோசிச்சு செயல்படு. அதாங்க இப்ப இங்கேயே சொன்னார் இல்லையா, அவசரப்படக்கூடாது, எதுலையுமே பொறுமை. அதுதான் இதுலயும் எதுலையுமே அவசரப்பட்டு முடிவுகளை சொல்லிடாத, முடிவுகளை எடுத்து சொல்லிடாத. ஆ நான் பண்றேன், நான் சத்தியம் பண்றேன், நான் முன் வந்து எடுத்து பண்றேங்கிறத கதையெல்லாம் வேண்டாம். எதுலேயுமே பொறுமை. ஏன்னா உனக்கு நல்ல அறிவு, ஆற்றல், பேச்சு திறமை, எதையுமே லாஜிக்கலா இருக்கிறது. நம்ம அந்த கத்தி பார்க்கும் பொழுது இங்க பென்டகிள்ஸ்க்கு பிறகு கத்தி அப்படின்னு பொழுது சேகரிச்சது எல்லாமே வந்து அவசரப்பட்டு எடுத்த முடிவுகள்ல அது வெட்டுப்பட்டு போயிரும் அல்லது உங்களை விட்டு விலகி போயிரும். ஸோ எதுவாக அது உறவாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நீங்க இவ்வளவு தூரம் போட்ட முயற்சிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது வெட்டுப்பட்டு போயிடும். ஆகையால பொறுமை ரொம்ப முக்கியம். நீ நல்ல அறிவானவன், அறிவானவள், திறமையானவள், லாஜிக்கல் திங்கர்ஸ் அப்படிங்கிறது தான் மிகவும் சத்தமாக இங்க செய்தி சொல்லப்படுது. அதோடு குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு கடவுள் என்ன சொல்றாருன்னா, உனக்கு யாரோட சேர விருப்பம் இல்லையா, இவர்கள் வந்து உன்னோட ஆற்றலை வந்து எப்படி சொல்றது, நம்மளோட எனர்ஜிஸை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுதா? அவர்கள் அவர்களிடம் இருந்து உடனே அவர்களிடம் இருந்து உடனே விலகி வந்துரு அப்படிங்கிறத தான் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இங்க கடவுள் உங்களுக்கு சொல்றாரு. ஸோ எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பேசுறது, யோசிச்சு முடிவுகள் எடுத்து வைக்கிறது. நமக்கு ஏதாவது ஒன்று சரி இல்லைன்னு உங்களுக்கு தோணுதா, அது வந்து உங்களுடைய எனர்ஜியை வந்து ட்ரெயின் பண்ணுதா, அதுல இருந்து விலகி வந்துரு அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. ஸோ கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. குரூப் ஒன். கடைசியாக குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், கடவுள் உங்களுக்காக என்ன திட்டம் வச்சிருக்காரு, என்ன திட்டம் அவர் வந்து வச்சிருக்காரு, என்ன சொல்ல விரும்புறாரு, ஏதேனும் அறிவுரைகள் ஆசிர்வாதங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசி ஒரு செய்தி group one, the star. Wow wow group one, கடவுள் இங்க ரொம்ப மிகவும் அருமையான ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. த ஸ்டார். ஏதேனும் மனதளவில் அது குடும்பமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், பணம் ரீதியாக, உத்தியோகம், எடுத்த முடிவுகள் எதுவாக இருந்தாலும் ஏதேனும் உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுத்துருந்துச்சுன்னா இனி இதுதான் நல்ல ஒரு நேரம், அதுல இருந்து நீங்க குணமடைந்து வரணும். இப்பொழுது கடவுள் என்ன சொல்றாருன்னா, உங்களை சுத்தி நல்ல ஒரு குணமடையக்கூடிய ஆற்றல் உங்களை சுத்தி இருக்கு. த ஹீலிங் எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல, அது இப்பொழுது உங்களை சுத்தி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதை சிறப்பாக நேர்மறையாக பயன்படுத்தி குணமடைந்து வா. ஏன்னா நீங்க விருப்பப்பட்டது அல்லது ஏதோ ஒன்று கடவுள் இங்க நிறைவேற்றி வைப்பதாக சொல்லப்படுது. அது உறவாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் நீங்க எடுத்த ஒரு முயற்சிகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க விருப்பப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் கடவுள் இங்க நிறைவேற்றி வைப்பதாகவும் அது நிறைவேற போகுது அப்படிங்கிறதையும் கடவுள் இங்க சொல்றாரு. ஸோ எதுவாக இருந்தாலும் முடிந்த விஷயத்தை போய் திருப்பி பார்க்கறதோ, முடிந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் நினைச்சு உங்க மனசை சங்கடப்படுத்திக்கிறதோ அது வேண்டாம் அப்படிங்கிறாரு. இப்பொழுது உங்களை சுத்தி ஹீலிங்கான ஒரு எனர்ஜி இருக்கு, அதை சிறப்பாக நேர்மறையாக ஆரோக்கியமாக பயன்படுத்தி ஆரோக்கியமாக கம்பீரமாக வாருங்கள் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கடவுள் உங்களுக்கு சொல்றாரு. குரூப் ஒன். இங்க நம்ம கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? உங்களுக்கு வந்திருக்கிறது நல்ல ஒரு ப்ளூவிஷ் அண்ட் கிரே, ஒரு பர்பிளிஷான ஒரு ஒரு ஃபேதர் உங்களுக்கு வந்திருக்கு. இங்க வந்திருக்கிறது உங்களுக்கு கிரேன், இந்த இந்த பறவை வந்திருக்கு. அவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா, you will soon enter into a beneficial partnership, luck and longevity bless this union. அடேங்கப்பா, குரூப் ஒன், கடவுள் என்ன சொல்றாருன்னா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல நல்ல உனக்காக சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப். அது என்ன பார்ட்னர்ஷிப் வேணாலும் இருக்கலாம். முதல் செய்திக்கும் இதுக்கும் எவ்வளவு ஒரு ஒற்றுமையான உங்களுடைய கடவுள் கொடுத்திருக்காரு. ஒரு குடும்பம், ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு திருமணம், அல்லது ஒரு பொண்ணு பார்க்கறதாக இருக்கட்டும், அல்லது ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு பார்ட்னர் உங்களுக்கு அமைய இருக்காங்க. இது நீண்ட ஆயுளான ஒரு உறவாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தொழில் செய்யணும், தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. இந்த பார்ட்னர்ஷிப் என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு அப்படிங்கிறதையும் அவர்கள் இங்க சொல்றாங்க. குரூப் ஒன் வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்காக கடவுள் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. நீங்க தினமும் வணங்கக்கூடிய கடவுளாக இருக்கட்டும், பிரபஞ்சம், அல்லது நீங்க தியானம் பண்ணும் பொழுது யாரை நினைச்சு நீங்க தியானம் பண்றீங்களோ அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு கடவுளின் திட்டம் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன சொல்ல விரும்புறாரு. நீங்க எதையேனும் ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தது அது உங்களுக்கு கிடைக்குமா, அல்லது அவர் என்ன ஏதேனும் சொல்ல விரும்புறாரா, அது கிடைக்கும் கிடைக்காது, இல்லைன்னா அது வேண்டாம், என்னுடைய திட்டத்தை நீ பயன்படுத்திக்க, என்னுடைய திட்டம் உனக்கு இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் வெற்றியையும் தருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தாங்க இது. நினப்பு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. இங்க ஒரு சிக்னிஃபிகேட் செய்தி உங்களுக்காக கடவுள் சொல்ல இருக்கிறாரு. இவர்களை நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதனால அவசரப்பட்டு நீங்க வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி இப்ப பாத்துறாதீங்க. டெரோ மூலியமாக உங்களுடைய கடவுள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? ஏற்கனவே கடவுள் உங்களுக்கு ஒரு முதல் செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. குரூப் ஒன்றை மன்னிக்கணும், குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? குரூப் டூ கடவுளின் திட்டம் என்ன? குரூப் டூ அவர்கள் உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன? இந்த மூன்று செய்திகள் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. சரிங்க, முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து அமைதியாக ஏதோ ஒரு விஷயத்திலிருந்து விலகி போறீங்க. குறிப்பிட்டவர்கள் ஊர் மாறி போறீங்க, குறிப்பிட்டவர்கள் வீடு மாறி போறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, இன்னும் ஒரு சில பேர் இன்னும் பழச ஏதோ நினைச்சுக்கிட்டு இன்னும் அதையே கற்பனை பண்ணிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு எனக்கு அதை இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா, இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிறதும், இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், எனக்கு அந்த வாய்ப்பே வேணாம், ஐயோ எனக்கு அந்த எனக்கு அந்த பழைய விஷயம் ஒன்று தேவையே இல்லை, அந்த மாதிரி தான் உங்க மனசு ஏதோ ஒரு சஞ்சலம், ஏதோ ஒரு பதட்டம். ஆனா கடவுள் இங்க உங்களுக்கு என்ன சொல்றான்னா, தயவு செய்து அதுல இருந்து விலகி போ, அதுல இருந்து அமைதியாக விலகி போ. நடந்தது நடந்து போயிருச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போயிருச்சு, அது மறுபடியும் நீ திரும்பி பார்க்காத, முன்னோக்கி போ, உனக்கானது எதுவோ கண்டிப்பாக உங்களுக்குங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. It's time to move on from the past அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா இது ரொம்ப அமைதியானதாக இருக்கு. ஆனா அமைதியான ஒரு ஆற்றல் தான் உங்களை சுத்தி இருக்குங்கிறத கடவுள் சொல்றாரு. ஆனா நீங்க தான் தேவையில்லாம அந்த அமைதியான ஆற்றலை புரிஞ்சிக்காம ரொம்ப சஞ்சலமாக ரொம்ப ஒரு மன வருத்தத்துல நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதாக கடவுளுக்கே இது ஒரு வருத்தமாகத்தான் சொல்லப்படுது. இரண்டாவது செய்தி கடவுள் உங்களுக்கு எங்க என்ன சொல்றாரு, அடேங்கப்பா இங்க பாருங்களேன், இதுவும் கத்தி, சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், இங்கேயும் கத்தி, அதே தாங்க. ஏதோ ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இங்க இருக்கு. ஒரு மூணாவது நபர் மூலியமாக வருத்தங்கள் இருந்திருக்கலாம். அது வந்து உங்க உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே கைகூடி வந்திருக்கும், அது மூணாவது நபர் வந்து கெடுத்துட்டாங்க அப்படி, அல்லது ஒரு உறவு அழகாக அமைய இருந்திருக்கும், ஒரு மூணாவது நபருடைய தலையீடுனால நீங்க பிரிஞ்சு போயிருப்பீங்க. ஆனா கடவுள் இங்க என்ன சொல்றாருன்னா, அதுல இருந்து விலகி வா, அது வேண்டாம், பரவாயில்ல, போனது போனதாகவே இருக்கட்டும், மனம் வருத்தம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு முதல் செய்தியா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, it's time to move on from the past. உங்களை சுத்தி அமைதியான சாந்தமான ஆற்றல் நிறைந்து இருக்கிறது, அதை நீ கவனமாக பயன்படுத்திக்க. ஏன்னா நீ தான் தேவையில்லாம ச ஏதோ ஒரு குழப்பத்துல போய் மூழ்கிறதுனால அந்த சுத்தி இருக்கக்கூடிய அமைதியான ஆற்றல் வந்து அப்படியே எப்படி சொல்றது, கொந்தளிப்பாக இருக்கு. ஏன்னா அது வந்து உங்களை இன்னும் மன வருத்தத்துக்கு தான் கொண்டுட்டு போக விட போகுது அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாவது செய்தி, அடேங்கப்பா என்ன குரூப் டூ, உங்களுக்கு என்ன வருத்தம் அப்படிங்கறது தான் இங்கே அவங்க கேட்குற மாதிரி இருக்கு. ஏதோ மன வருத்தத்துல இருக்கீங்க, என்னால அதை விட்டு விலகி போக முடியல, நான் அதை இழந்துட்டேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அமைதியான பா பிரார்த்தனை, யாருக்கிட்டுமே வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரார்த்தனை. இது வந்து கப்ஸ் அண்ட் த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸை வைத்து பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு உறவு பிரச்சனையாகத்தான் இங்க சொல்லப்படுது. இது உறவாக இருக்கட்டும், அல்லது பணம் ரீதியாக வந்த ஒரு உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ஒரு உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உத்தியோகம் அந்த உறவுனால வந்து அது அந்த வாய்ப்பை இழந்துட்டோமே, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நான் சிறப்பாக அதை பயன்படுத்திப்பேன் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னா, இந்த வருத்தங்கள் வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு இன்னும் இந்த two of cups is still waiting for you. உங்களுக்காக இன்னும் சில வாய்ப்புகள், இன்னும் சில புதிய திட்டங்கள் கடவுள் உங்களுக்கு இங்க வச்சிருக்காரு. ஆனா அது உங்களுக்கு பின்னாடி இருக்கிறதுனால உங்களுக்கு அதை தெரியல, அதை மறைக்கப்பட்டிருக்கு குரூப் டூ. இருந்தாலும் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்காக கடவுளின் திட்டம் என்ன, உங்களுக்கு என்ன வருத்தங்கள் இருந்தாலும் கடவுள் வந்து அதிலிருந்து அமைதியாகத்தான் விலகி போக சொல்றாரு அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. இரண்டு செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம்ங்க. வாவ், பாத்தீங்களாங்க, பேஜ் ஆஃப் கப்ஸ். உங்களுக்காக ஏதோ ஒன்று அவுட் ஆஃப் the ப்ளூன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது அவுட் ஆஃப் the ப்ளூனா நீங்க எதிர்பாராத நேரத்துல நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு இங்க வர இருக்கு. நல்ல ஒரு செய்தி, நல்ல ஒரு ஆசீர்வாதம், நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இங்க கொடுக்கப்படுது. நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, கடவுள் உங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறாரு ரெண்டு ஆசீர்வாதங்கள். அதுதான் இங்க இங்கேயும் நம்ம ஒரு கப் பார்க்கிறோம். அப்ப கண்டிப்பாக ஏதோ ஒன்று வர இருக்கிறது. ஆனா அது எப்ப வருதுன்னா தெரியாது. ஏன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நினைத்து பார்க்காத ஒரு நல்ல நேரத்தில், நல்ல சகுனத்தில், ஆ டிவைன் டைமிங்ல ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது குரூப் டூ.
அடேங்கப்பா, பாருங்களேன், கடவுள் வந்து கண்டிப்பாக குரூப் டூ அவர் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கு. இழந்தது அனைத்தும் இழந்தாச்சு, அதிலிருந்து விலகிப்போ. ஏன்னா உனக்கானது எதுவோ உனக்கு ஒன்று இருக்குன்னு சொல்லுது பாருங்க. கடவுள் எவ்வளவு சிறப்பாக ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. இங்க டூ கப்ஸ் வந்து கடவுள் உங்களுக்காக போட்டிருக்கிற ஒரு அழகான ஒரு திட்டம். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், உனக்காக நான் போட்ட திட்டம் தான் இந்த இரண்டு சிறப்பான ஆசீர்வாதங்கள். ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு புதிய தொடக்கம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் கடவுளுடைய விருப்பம், ஏதோ ஒன்று அவருடைய விருப்பம், அது ஒரு புதிய தொடக்கமாக புதிய ஆசீர்வாதமாக அது உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. இதை தயவு செய்து தவற விடாதீர்கள் குரூப் டூ. அதோடு இங்க வந்து பேஜ் ஆஃப் கப்ஸ், இது எப்ப கிடைக்கும்னா டிவைன் டைமிங்ல, எதிர்பாராத நேரத்தில் அந்த ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கட்டும், நல்ல ஒரு செய்தியாக இருக்கட்டும், புதிய தொடக்கங்களாக இருக்கட்டும், கடவுளுடைய ஆசீர்வாதமாக டிவைன் டைமிங்ல இந்த புதிய தொடக்கம் உங்களுக்கு அமைய இருக்கு. ஆகையால குரூப் டூ முதல் செய்தியே சொல்லிட்டாங்க, it's time to move on from from the past அப்படின்னு சொல்றாங்க. அமைதியாக கடந்து போயிரு, அதே நினைச்சு வருத்தப்படாத, போனது போனதாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் கடவுள் ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் டூ. இது வந்து கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது ஒரு அறிவுரையாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் டூ உங்களுக்கு வந்திருக்கிறது வால்ச்சர் அப்படின்னு. Accept the inevitable, let go of the past and welcome a rebirth to begin. அடேங்கப்பா, உங்களுடைய கண்ணு முன்னாடி தான் நம்ம இவர்களை வந்து ஷஃபிள் பண்ணி எடுத்தோம். ஆனால் அதற்கு ஏத்தாவாறு போல டெரோ மூலியமாக ஆ கடவுள் உங்களுக்கு அந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. அதாவது நடந்தது எதுவோ அதை மறந்துட்டு புதிய தொடக்கத்தை தயவு செய்து அதை அணைக்க ஆரம்பி அப்படிங்கிறத சொல்றாங்க. கடந்தது எல்லாமே கடந்ததாகவே இருக்கட்டும், போனது போனதாகவே இருக்கட்டும். என்ன நம்பு, உனக்காக நான் வச் நீ ஒரே ஒரு தாமரை பூக்காக நீ வந்து ஆசைப்படுற, ஆனால் நான் உனக்கு பல தாமரை பூக்களை கொடுக்க தயாராக இருக்கிறேன். அதுக்காக அதை நீ அணைக்க தயாராக இரு. டிவைன் டைமிங், நல்ல ஒரு நேரம் பொருந்தே இது உங்களுக்கு அமைய இருக்கு குரூப் டூ. இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.